குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
வருவார் வருவார் சாயி வருவார் வருவார்.
அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என்னுடைய அன்பு பிள்ளையே, உங்ககிட்ட அப்பா பேச வந்திருக்கேன். இந்த நாள் உனக்கு நல்ல நாளா அமையறதுக்கு உன்னை நான் வாழ்த்துறேன்.
எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன் தெரியுமா?
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
நான் வந்து வெறுக்கிற ஒரு ஏழு விஷயங்கள் இருக்குது. அந்த ஏழு விஷயங்களும் உங்ககிட்ட இல்லை. நீ நல்ல பிள்ளையா இருக்கிற. நான் வெறுக்கிற அந்த ஏழு விஷயங்கள் உங்ககிட்ட இல்லை. இந்த ஏழு விஷயங்கள் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட நான் வரமாட்டேன், கண்டிப்பா வரமாட்டேன். எனக்கு பிடிக்காது. சரி, நான் சொல்றேன், இந்த ஏழு விஷயங்கள் என்னன்னு சொல்லட்டுமா? இப்போ தாழ்மை இல்லாம கர்வத்தோட பாக்குறாங்க பாத்தீங்களா? அந்த கண்கள் வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த கண்கள் வந்து கர்வத்தோட இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு ஒரு கருணை இருக்காது, தாழ்மை இல்லை இருக்காது. அவங்க இன்னும் பெரிய ஒரு கவர்னர் மாதிரி இருப்பாங்க இல்லையா?
எத்தனை எத்தனை வரதமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை கொத்தாய் கோடியாய் கோபுர வாழ்வை சத்தாய் சாயி கதிராய்
அவங்க பார்க்குற பார்வையே ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்வை இருக்கிறவங்கள சுத்தமா எனக்கு பிடிக்காது. சரியா? ஒண்ணு. அடுத்தது ரெண்டாவது, பொய் இருக்கு இல்லையா? அந்த பொய்ய மெய் மாதிரி பேசுவாங்க. பொய்ய அதுதான் உண்மை. அது மாதிரி பொய்ய மெய் மாதிரி பேசுவாங்க. அந்த புரட்டு வாய் இருக்கிற அந்த நாக்கு யாருக்கு இருக்குதோ அவங்களே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரெண்டாச்சு. அப்புறம் குற்றம் இல்லாதவங்க, ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப எளிமையானவங்க, கொஞ்சம் இன்னசென்ட் சொல்றீங்க பாத்தீங்களா?
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதமும் பெற்றிட வருமே.
அந்த மாதிரி அவங்கள அவங்கள ஏமாத்தி பிழைக்கிற கைகளை யார் வச்சிருக்காங்களோ அவங்கள பிடிக்காது. சரியா? அடுத்து நாலாவதா, எப்பவுமே கெட்டதான் சிந்திப்பாங்க, நல்லதை சிந்திக்கவே மாட்டாங்க. எப்பவும் கெட்டதை மட்டும்தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு என்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க பத்தியா, உன்ன மாதிரி நிறைய பிள்ளைங்க. அவங்க அவங்கள ஒரு ஒரு பிள்ளை இருக்கிறா. எனக்கு அவ என்ன தெரியுமா சொல்வா, எனக்கு எதுவும் கெட்டது நடந்துடாம பார்த்துக்கங்க, எதுவும் கெட்டது நட நடக்கக்கூடாது அப்படின்னு அப்படின்னு கேட்பான் அந்த பிள்ளை. கேட்கக்கூடாது இல்லையா? அவ எப்படி கேட்கணும் தெரியுமா?
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி கேட்டா ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ அடுத்த அடுத்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கெட்ட குற்றம் இல்லாதவங்களை ஏமாற்றி பிழைக்கிற கை இருக்கிறவங்க பிடிக்காது. கெட்டவற்றை சிந்திக்கிற அந்த இதயம் இருக்கிறவங்களை பிடிக்காது. என்னை மதிக்காம தன்கிட்டே தன் வழியில போறவங்க, அந்த அந்த மாதிரி பிள்ளைங்களை என்ன பிடிக்காது.
வறுமையை ஒழிப்பார் செழுமையை தருவார் வாழ்வினை பொழிவார் பொழிந்திட வருவார்.
என்னை மதிக்காம போய் போனா பரவாயில்ல, தன் வழியிலே போறது, நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை எடுத்துக்காம தன் தான் தான் பெருசு அப்படின்னு போறாங்க பார்த்தீங்களா, அவங்கள எனக்கு பிடிக்காது. அப்புறம் அபத்தமா மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அப்புறம் என்னுடைய கணவர் சரியில்லை, என்னுடைய மனைவி சரியில்லை, என்னுடைய பிள்ளைங்க சரியில்லை, என்னுடைய தாத்தா சரியில்லை, அம்மா சரியில்லை, நான் வந்து வாழ்த்த வாழ்ந்த அந்த வாழ்க்கையே சரியில்லை, என்னை சுத்தி இருக்கவங்க யாருமே சரியில்லைன்னு யார் சொல்றாங்களோ அவங்க சரியில்லை இல்லையா? அந்த சரியில்லாத ஆளு எனக்கு பிடிக்காது. ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட புறம் பேசுறது அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம்
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள எனக்கு பிடிக்காது. ஆனா உங்ககிட்ட அதெல்லாம் இல்லை. எவ்வளவு பரிசுத்தமான என் பிள்ளையா இருக்கிற, உனக்கு கருணை நிறைய இருக்குது, அதை தாண்டி உண்மை நிறைய இருக்குது. கருணை இருக்குது உங்ககிட்ட, உண்மை இருக்குது, அதுக்கப்புறம் அன்பு இருக்கு, சரியா? அதுக்கப்புறம் என்கிட்ட பக்தி இருக்கு, சரியா?
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் இல்லாத செல்வமும் தெளிவாய் தருவார்.
அதுக்கப்புறம் நல்ல கர்மா, நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கிற, நல்ல ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில நீ வளர்ந்திருக்கிற, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணமா இருக்குது, உன்னுடைய செயல் அதை விட நல்ல செயலா இருக்குது. அதனால அப்பா உன்னை மடியில உட்கார வச்சுப்பேன். மடியில உட்கார வச்சுட்டு உன்னை பத்திரமா பாதுகாத்து உன் குடும்பத்தையும் உன்னையும் நல்ல நிலைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் அப்பா உன் கூட இருப்பேன். அதுக்கப்புறம் நிம்மதியா இருப்பேன். உன் கூட நான் வந்துகிட்டே இருப்பேன், வந்துகிட்டே இருப்பேன். நீ நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.